இருபத்தி நாலு மணி நேரம் தீமை இருக்குது. உங்களுக்கு ஆழமான ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். உங்களை காக்கிறவர் உறங்கார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றுல ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலர்கள் அவங்க ஒரு நாளை நான்கு வேலையாக பிரிச்சிருந்தாங்க. அதான் நாலு வேலை போட்டிருக்கு. அது இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்குது பாருங்க. இரவில் உண்டாகும் பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை ஆறு ஆறு மணி நேரமாக பிரிச்சிருந்தாங்க பாருங்க. Twenty four hours. இங்கே சொல்லப்பட்டிருக்குது இருபத்தி நாலு மணி நேரம் தீமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. இரவில் உண்டாகும் பயங்கரம் ஆத்தி, பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், இதெல்லாம் போட்டிருக்குது. ஆனால் வேதம் ஒன்று சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இதற்கெல்லாம் நீ பயப்படாதிருப்பாய். ஆமேன். எப்படி சொல்லுது பாருங்க. என்ன சொல்லுது? பயப்படாதிருப்பாய். என்னப்பா சார் அது எப்படி பயப்படாது இருக்கிறது அப்படின்னு கேட்டால் அதுக்கு விளக்கம் தான் மேலே போட்டிருக்குது. ஏன்னா அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடி இருக்கிறார். ஆனால் நீ பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தருடைய பாதுகாக்கிறவா இருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரம் தீமை இருக்குது. உங்களுக்கு ஆழமான ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். உங்களை காக்கிறவர் உறங்கார். ஆமேன். கர்த்தர் உங்களை காக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுவது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. தீமை இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கலாம். பிசாசு வந்து எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிகிறான்னு போட்டிருக்கு பாருங்க. உங்கள் எதிராளி பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ வென்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான்னு போட்டிருக்கு பாருங்க. அவனால் எல்லாரும் விழுங்க முடியாது. யார் எதிராக பேசுறாங்க, யார் பயப்படுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. நாம் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, எதிராக பேசக்கூடாது. அப்போ தீமையும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. ஆனால் அதன் மத்தியில் நமக்கு ஒரு வெளிச்சம் இருக்கணும். என்னை காக்கிற தேவன், என் என்னை காக்கிறவர் உறங்கார்னு வேதம் சொல்லுகிறது. அவர் என்ன செய்யார்? என்னை உறங்காமல் காத்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அதான் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கூட என்ன செய்யல, கண்ணை அசைக்கிறது இல்லை. நம்ம தூங்கும் இல்லையா? சில நேரம் அப்படியே மதிய நேரம் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு தெரியும், அப்படியே மதியமான சாப்பிட்டு வந்து சில நேரம் மதிய மீட்டிங் வச்சா அப்படி தான் செஷன் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்தோம்னா அப்படியே கண்ணு பாஸ்டர் சொல்கிற கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன செய்யும், லைட்டாக தூ லைட்டாக ஒரு நிமிஷம் தூங்கி எந்திரிச்சிருவோம் அப்படியே. கர்த்தர் என்ன செய்யல, அந்த மாதிரி அசர்றது இல்லை. எதுலையும் கேட்டால் உங்களை பாதுகாப்பதிலே. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த வெளிச்சத்தோடு நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்யுங்கள். உங்களை காக்கிற கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் பயந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். தைரியம் என்ன செய்யுங்க, உறங்குங்கள். உங்களை காக்கிற தேவன் உறங்கார் என்று வேதம் சொல்லுகிறது.